இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறுமையில் வாடக்கூடிய இந்திய மாநிலங்களில் முதல் பத்து இடங்களை பிடிக்கக்கூடிய மாநிலங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பட்டியலில் நம்ம பத்தாவது பத்தாவது இடத்துல இருக்கிற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம். இந்த ராஜஸ்தான் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா கைவினைப் பொருட்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஜவுளித்துறை, இந்த மாதிரி பல தொழிற்சாலைகள் நிறைய இருந்துமே பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்தில் வந்து பதினஞ்சு புள்ளி முப்பத்தோரு சதவீதம் மக்கள் வந்து வறுமையில் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் வந்து நம்ம ஒன்பதாவது இடத்த பிடிச்சிருக்க மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாகாலாந்து. இந்த நாகாலாந்து மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா கைத்தறி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கைவினைப் பொருட்கள், அப்புறம் விவசாயம், அப்புறம் வந்து சுற்றுலாத்துறை, இந்த மாதிரி நிறையா தொழிற்சாலை இருந்தாலும் இந்த மாநிலம் வந்து பதினஞ்சு புள்ளி நாற்பத்தோரு சதவீதம் மக்கள் வந்து வறுமையில் தான் இருக்கிறாங்க. இந்த பட்டியலில் வந்து எட்டாவது இடத்த பிடிக்கிற மாநிலம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலம். இந்த மாநிலத்தில் வந்து சுரங்கம் மற்றும் கனிம தொழில் வந்து அதிகமாக இருந்தும் பதினஞ்சு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதம் மக்கள் வந்து வறுமையில் தான் இருக்கிறாங்க. இந்த பட்டியலில் வந்து ஏழாவது ஏழாவது இடத்த பிடிச்சிருக்க மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர். இந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இரும்புத்தாது, நிலக்கரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயம் ஆகிய தொழில்கள் வந்து அதிகமாக இருந்தும் பதினேழு புள்ளி இருபத்தஞ்சி சதவீத மக்கள் வந்து வறுமையில் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம ஆறாவதாக இருக்கிற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலம். இந்த அசாம் மாநிலத்தில் வந்து தேயிலை, அப்புறம் வந்து பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு போன்ற தொழில்கள் வந்து அதிகமாக இருந்தும் பத்தொம்போது புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் வந்து வறுமையில் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம ஐந்தாவது இடத்த பிடிக்க போகிற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். இந்த மத்திய பிரதேசம் மாநிலத்தில் வந்து விவசாயம் மற்றும் சேவைத்துறைகள் வந்து அதிகமாக இருந்தும் அந்த மாநிலத்தில் இருபது புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் மக்கள் வந்து வறுமையில் தான் இருக்கிறாங்க. இந்த பட்டியலில் வந்து நாலாவது இடத்த பிடிக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் தான். இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா தொழில்துறை அதிகமாக இருந்தும் இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு சதவீத மக்கள் வந்து வறுமையில் தான் இருக்கிறாங்க. இந்த பட்டியலில் வந்து நம்பர் மூணாவது இடத்த பிடிக்கிறது எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகாலயா மாநிலம் தான். இந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் சிறு நடுத்தர தொழில்கள் வந்து அதிகமாக இருந்தும் இருபத்தேழு சதவீத மக்கள் வந்து வறுமையில் தான் இருக்கிறாங்க. இந்த பட்டியல் இந்த பட்டியலில் வந்து இரண்டாவது இடத்தை பிடிக்கிற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜார்க்கண்ட் மாநிலம் தான். இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வந்து இரும்பு, எஃகு மற்றும் கனரக தொழிற்சாலைகள் வந்து அதிகமாக இருந்தும் இந்த மாநிலத்தில் வந்து இருபத்தெட்டு புள்ளி எண்பத்தோரு சதவீதம் மக்கள் வந்து வறுமையில் தான் இருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் நம்பர் ஒன் இடத்த பிடிக்கிற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக எலெக்ஷன் நடந்த பீகார் மாநிலம் தான். இந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் தொகை இருக்கிறாங்க. ஆனால் அதற்கேற்ற தொழில் வளர்ச்சி வந்து குறைவாக இருக்கிறனால இந்த மாநிலத்தில் வந்து முப்பத்தி மூணு புள்ளி அறுபத்தேழு சதவீத மக்கள் வந்து வறுமையில் தான் இருக்கிறாங்க. நல்ல கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் தகவல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.